அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவில் நாம் அருட் அருட்பெரும் ஜோதி அகவலின் முதல் பதினாலு வரிகளுக்கான விளக்கத்தை பார்த்தோம். இன்று பதினைந்தாவது வரியிலிருந்து பதினெட்டாவது வரி வரையில் உள்ள வரிகளுக்கு விளக்கம் பார்ப்போம். ஓகே, முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி என் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி, ஏறா நிலைமிசை ஏற்றி என் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி. இதுதான் வரிகள். அதாவது எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி அல் என் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த பிறவியாகிய இருட்டாகிய கடல்னு சொல்கிறார். கடல் ஆகி இதை கடத்தி, அதாவது இந்த பிறவியாகிய துன்பத்தை, அல்லலை துன்பத்தை நீக்கிய அருட்பெரும் ஜோதி. அவர்தான் மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொண்டாரே. அவர் தான் சொல்கிறாரே, சாகாதவனே சன்மார்கி, என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம், பிறந்த பிறப்பு இதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பெரிலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்துன்னு சொல்லி போன இதில் பார்த்தோம், ஞானசரியையில் பார்த்தோம். இந்த மனித பிறவியில் பிறந்ததே நம்ம அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கிறதுக்கு தான் நம்ம மனித பிறவியை பிறந்திருக்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறாரு. அப்படி மரணமே வராமல் இருக்கும்போது நம்ம எப்படி பிறப்போம்? பிறக்க மாட்டோம். அப்போ அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்ன பண்ணிட்டார்? இவருக்கு அந்த இரவாமையை கொடுத்து மீண்டும் பிறக்காத அந்த நிலையை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மற்ற மார்க்கங்கள்லாம் இனிமேல் பிறக்கக்கூடாதுன்னே வேண்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் இவர் தான் இனி இரவாமை வேண்டும்னு கேட்டு அந்த இரவாமை இல்லாமல் நித்திய தேகமாக ஆக்கி மரணமில்லா பெருவாழ்வில் இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நித்திய தேகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. நம்மளும் அதே போல் வள்ளல் பெருமான் வழியில் பயணித்தோமேனால் அவர் சொன்ன அனைத்து விதமான ஒழுக்கங்கள், நித்திய கர்ம விதிகள் எது எது சொல்லியிருக்கிறாரோ எல்லாத்தையும் நம்ம முழுவதுமாக நூறு சதவீதம் ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளும் அவர் சொன்ன அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம். அதே தான் எல்லையில் பிறப்பெனும் இரும் கடலை நாம் ஒழித்து விடலாம். நம்மளுக்கு அந்த அந்த துன்பமே கிடையாது. பிறவின்ற துன்பம், பிறவின்னு வந்தால் தானே திரும்பவும் இங்கே பிறந்து பிறண்டு உழன்று இந்த வாழ்க்கையில் அப்படியே இருந்து இருந்து திரும்ப மரணம், திரும்ப பிறப்பு, மரணம் பிறப்பு. இதுக்கு தான் வந்து மாணிக்கவாசக பெருமான் வந்து திருவாசகத்தில் சிவபுராணத்தில் அருமையாக சொல்லியிருக்கிறாரு. அந்த பாட்டை நான் படிக்கிறேன் பாருங்களேன். அதை வந்து அதான் வள்ளல் பெருமான் எப்பயுமே சொல்லுவார், சுத்த சன்மார்க்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறணுன்னா திருவாசகம் படிங்க. மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசகம், திருவள்ளுவர் எழுதிய திரு திருக்குறள் அண்டு திருமூலர் திருமூலர் எழுதிய திருமந்திரம், இதில் எல்லாம் சாகா கல்வியை பற்றி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கிறார் வள்ளல் பெருமான். அதனால் இப்போ இதில் என்ன சொல்கிறாருன்னா மாணிக்கவாசகர் பாருங்களேன், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இதில் சிவபுராணத்தில் பாடுறாரு. இதில் பாருங்கள் எத்தனை விதமான பிறவிகள் போடுறாரு பாருங்கள். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவை பாம்பு கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்வசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்தில் பிறந்து பிறந்து இளைத்தேன் அப்படின்றாரு. அப்போ நம்ம எத்தனையோ கோடி பிறவிகள் பிறந்து பிறந்து பலவிதமான பிறவிகளும் பிறந்து தான் நம்ம இந்த ஒப்பற்ற மனித தேகத்துக்கு வந்திருக்கிறோம். அதான் சான்றோர்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த மனித தேகத்தில் தான் ஒரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா, நம்ம சுயமாக சிந்தித்து நம்மளுடைய முன் பிறவியில் உள்ள கர்மா இதெல்லாம் வந்து நீக்கி கொள்ளக்கூடிய அந்த சுதந்திரமும் இந்த மனித தேகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து நம்ம நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி வள்ளல் பெருமான குருவாக எடுத்துக்கிட்டு அவர்கிட்டே நம்ம அந்த சுதந்திரத்தையும் அவர்கிட்டே கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நம்மளுக்குள்ள அந்த கர்ம வினைகள் எல்லாம் போயிடும். ஆணவம் கன்மம் மாயை அந்த மும்மலம்னு சொல்கிறாங்க போல, அந்த மலம் எல்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் நம்ம வந்து சுலபமாக மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கலாம். அதானே அவர் சொல்கிறார்ல, பிறந்த பிறப்பு இதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம். இந்த மனித பிறப்பு தான் இப்போ இந்த இதுதான், இந்த மனித பிறவி விட்டுறக்கூடாதுன்றாரு. இன்னொரு பிறவி அடுத்த பிறவியில் பார்த்துக்கிறோன்னா அடுத்த பிறவியில் நம்ம மனித பிறப்பு நம்ம பெறுவோம் அப்படின்றதுக்கு எந்த ஒரு நிச்சயமும் இல்லை. அப்போ இந்த பிறவியில் நம்ம இந்த உடம்பை விட்டுறக்கூடாது.
இதை வச்சுக்கிட்டேவும் இதுலேயே வந்து மரணமில்லா பெருவாழ்வு பெற்று பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றது தான் வள்ளல் பெருமானுடைய முடிந்த முடிவான நிலை. அதைத்தான் அவர் எல்லா இதுலேயும் சொல்லிட்டு வர்றாரு. ஞானசரியையில் நம்ம படித்தது ஃபுல்லாக அதுதான். எல்லா இருபத்தெட்டு பாட்டுலேயும் சாகா கல்வியை தானே சொல்கிறாரு. சாகக்கூடாது, உங்களை வந்து உண்மை சொல்கிறேன், பொய் சொல்லலை, என்னை வேறு ஆளாக நினைக்காதீங்க அப்படின்னு என்னென்ன மாதிரிலாம் எவ்வளோ விதமாக நம்மளை என்னென்ன வழியிலலாம் சொல்ல முடியுமோ எல்லா வழியிலையும் சொல்லிட்டார். இனி அதை ஏற்று செயல்பட வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. வள்ளல் பெருமான் காட்டிய வழியில் பயணித்தோம்னா அவர் இங்கே சொன்னது மாதிரி எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தி என் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி. நம்மளுக்கும் இனி பிறப்பு என்ற ஒன்று கிடையாது. இந்த மனித தேகம் இதுதான், இந்த வாழ்வு தான். இதுலேயே நம்ம வந்து முத்தேக சித்தி, வள்ளல் பெருமான் மாதிரி முத்தேக சித்தியை பெற்று மரணமில்லா பெருவாழ்வில் வாழலாம். சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிக்கு விளக்கம். ஏறா நிலைமிசை ஏற்றி எந்தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே நான் இதுக்கு போகிறேன். இதிலே பார்த்தீங்கன்னா கீர்த்தனைகள்னு சொல்லிட்டு பாடல்கள் இருக்குது. அற்புதமேன்னு சொல்லி பாடுறாரு. அதில் அந்த வரிகள் பாருங்களேன். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே, சிற்பதம் பொற்பதம் சீரே சிறந்தது, சித்தாடுகின்ற திருநாள் பிறந்தது, கற்பத நெஞ்ச கரிசு துறந்தது, கற்ற பொய் நூல்கள் கணத்தே மறந்தது, செத்தார் எழுகின்ற திருநாள் அடுத்தது, சிவநெறி ஒன்றே எங்கும் தலை எடுத்தது, இத்தாரணி முதல் வானும் உடுத்தது, இரவா வரந்தான் எனக்கு கொடுத்தது, சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன், நித்திய ஞான நிறையமுது உண்டனன், நிந்தை உலகியர் சந்தையை வெண்டனன். அதான் என்னை ஏறா நிலைமிசை ஏற்றியதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா. இங்கே என்ன சொல்கிறார் பாருங்க, சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், அவருக்குள்ளே பார்த்துட்டாரு, சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன். சரி, அடுத்து சொல்கிறார் பாருங்களேன். வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடி சென்றனர், வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர், தஞ்சம் எமக்கருள் சாமி நீ என்றனர், த சன்மார்க்க சங்கத்தவர்களே வென்றனர், புறங்கூறினாரெல்லாம் புல்லெனப் போயினர், பொற்படி கீழ்ப்புற மீளவும் மேயினர், மரங்கூறினோம் என் செய்வோம் என்று கூயினர், வாழிய என்ற சொல் வாயினர் வா வாயினர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, வஞ்சகர்லாம் அஞ்சினர் வாய் மூடி சென்றனர், வந்து திரும்பவும் வாயிலில் நின்றனர், தஞ்சம் எமக்கருள் சாமி நீ என்றனர். அதாவது இவர் அந்த சன் இந்த சுத்த சன்மார்க்கத்தை சொல்லும் போதே அவருக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்திருக்கு அந்த காலத்திலேயே. அப்போ அவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி போனவங்கெல்லாம் திரும்பவும் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இவர்கிட்டே வந்தாங்களாமா.
உண்மையை உணர்ந்து வந்திருக்காங்க. அதைத்தான் சொல்கிறாரு. அப்போ இந்த இவர் ஏறா நிலைமிசை ஏறினேன்னு சொன்னதுக்கு காரணம், அவங்கெல்லாம் எது வந்து ஒரு முடிந்த முடிவு நினச்சிட்டு இருந்தாங்களோ அது இல்லை. வள்ளல் பெருமான் இதுக்கு முன்னாடி உள்ள பாட்டிலே வந்து என்ன சொன்னார்? வேதமும் ஆகமுமும் சொல்கிறதுக்கு மேலே உள்ள விஷயத்தை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதே மாதிரி இந்த அகவல்லே கடைசியில் முடியும் போது மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயல் எனக்கு அளித்து அளித்தனை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதாவது மற்றவங்க பெற்றிருக்கிற அதுக்கு மேலே உள்ள நிலையை தான் இவர் நான் சொல்லிட்டு வர்றேன், அவங்க சொன்னது இல்லை அப்படின்றதான் இவர் முடிந்த முடிவாக சொல்லிட்டு வர்றார். அதான் அந்த ஏறா நிலைமிசை ஏற்றி எந்தனைக்கே ஆறாறு காட்டி அருட்பெரும் ஜோதின்றதுக்கு விளக்கம் அதுதான். இன்னொன்று, இந்த ஏறா நிலைமிசைக்கு பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம திருவருட்பாலையும் உரைநடை பகுதியில் பார்த்திங்கன்னா சாத்திய நிலை அப்படின்றதுல வந்து சொல்லியிருக்கிறார். அங்கேயும் படித்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏறா நிலை மிசையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன் இந்த ஏறா நிலை மிசைன்னு இவர் சொல்கிறாரு, இவருடைய இது மட்டும்தான் உயர்ந்ததுன்னு சொல்கிறதுக்கு காரணம் அங்கே சொல்லியிருக்கிறாரு. ஏன் அது வந்து உயர்ந்தது அப்படின்னா, இங்க பாருங்க, சுத்த சன்மார்க்கம் ஒன்றுக்கே சாத்தியம் கைகூடும். சாத்தியம் அப்படின்னா அதி தீவிர முயற்சியில் இருக்காங்கல்ல, அந்த அடைந்தே தீருவோன்ற அந்த இதில் எண்ணத்தில் இருக்காங்கல்ல, அது இங்கே தான் கிடைக்குன்றார். சுத்த சன்மார்க்கத்தில் தான் அதை நம்ம பெற்றுக்கிற முடியுன்றாரு. என்றும் சாகாத நிலையை பெற்று சர்வ சித்தி வல்லபமும் பெறக்கூடும். இந்த மார்க்கத்தில் மட்டும்தான் அந்த சாகாத வல்லபத்தை, அந்த சாகாத அந்த நிலையை பெற்றுக்கொள்ளக்கூடும் அப்படின்றாரு. மற்ற சமய மத மார்க்கங்கள் எல்லாம் சுத்த மா சுத்த சன்மார்க்கத்துக்கு செல்ல கீழ்ப்படிகள் ஆதலால் அவற்றில் ஐக்கியம் என்பதே இல்லை. தாயுமானவர் முதலானவர்கள் சுத்த சன்மார்க்கிகள் அல்லர், மத சன்மார்க்கிகள் என்று ஒருவாறு சொல்லலாம். இதில் நித்திய தேகம் கிடையாது. இது சாதக மார்க்கமே அன்றி சாத்தியமல்ல. எதை சொல்கிறாரு? இந்த மத சன்மார்க்கம் வந்து ஒரு சாதக மார்க்கம்தான், சாத்திய மார்க்கம் அல்ல. அதாவது சுத்த சன்மார்க்கம் தான் சாத்திய மார்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாளை சுத்த சன்மார்க்கம் வழங்கும் போது இவர்கள் யாவரும் உயிர் பெற்று மீள வருவார்கள். முன்னிருந்த அளவை காட்டிலும் விசேஷ ஞானத்தோடு சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவர்களாய் வருவார்கள். சாத்தியர்களாய் இரண்டர கலப்பார்கள். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, தாயுமானவரே வந்து பார்த்திங்கன்னா ஒருவாறு மத சன்மார்க்கின்னு தான் சொல்லலாம், அவரை வந்து சுத்த சன்மார்க்கின்னு நம்ம சொல்ல முடியாது அப்படின்றாரு. அப்போனா நம்ம வந்து இந்த என்னன்னு இந்த அப்போ சமய சன்மார்க்கம், மத சன்மார்க்கம், அதுக்கப்புறம் தான் சுத்த சன்மார்க்கம். அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இதுதான் இதுக்கப்புறமா சுத்த சன்மார்க்கமே வருது. அப்போ தாயுமானவர் வந்து மத சன்மார்க்கம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒன்று சமய சன்மார்க்கம்னு ஒன்று இருக்குது. அப்போ இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இவர் இந்த ஏறா நிலை மிஷின் எதை சொல்கிறாருன்னு நம்மளுக்கு தெரியும். இவர் ஏன் அப்படி ஏறா நிலை மிஷின் சொல்கிறாருன்னா, இந்த சன்மார்க்கமே மூணாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சமய சன்மார்க்கம். நாம் இன்னும் இந்த சமய சன்மார்க்கத்துக்கே வரலை. இதுக்கப்புறம் மத சன்மார்க்கத்துக்கு வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம சுத்த சன்மார்க்கி. நம்ம இப்போ நம்மளாவும் புலால் ஊட்டதுனாலையும் கொல்லாமல் இருக்கிறதுனாலையும் நம்ம வந்து சுத்த சன்மார்க்கின்னு சொல்கிறது வந்து உண்மை இல்லை. ஆக்சுவலாக நம்ம வந்து சுத்த சன்மார்க்கி கிடையாது. இன்னமும் நம்ம சமய சன்மார்க்கத்துக்கே வந்து அதை முடிவுல வரலை. அதுக்கப்புறம் மத சன்மார்க்கத்துக்கு வந்து அதுக்கப்புறமா தான் சுத்த சன்மார்க்கத்துக்கு வர்றோம். அப்போ தான் அங்கேயே வர்றோம். இன்னமும் நம்ம வந்து ரொம்ப அடிமட்டத்தில் தான் இருக்கோம், இதே வரலை. அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சமய சன்மார்க்கம்னா என்ன சொல்கிறாருன்னா, அதுக்கு ஆறு குணங்கள் இருக்குது. அந்த ஆறு குணங்களில் யார் இருக்காங்களோ அவங்க தான் சமய சன்மார்க்கி. ஃபஸ்ட்டு உள்ளது சமய சன்மார்க்கின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க என்னன்னா, கொல்லாமை, பொறுமை, அடக்கம், சாந்தம், இந்திரிய நிகிரகம், அதாவது இந்திரிய ஒழுக்கம், ஜீவ காருண்யம். இந்த ஆறு குணங்களை உடையவங்க யாரோ அதில் வந்து கரெக்டாக பெர்ஃபெக்ஷனாக இருக்கணும். எல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக பின்பற்றுறவங்க சாந்தம், பொறுமை, அடக்கம், கொல்லாமை, இந்திரிய நிகிரகம், ஜீவகாருண்யம் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கவங்க வந்து சமய சன்மார்க்கி, ஆறு குணங்களை உடையவர்கள். அடுத்து மத சன்மார்க்கி, இந்த தாயுமானவர் மாதிரி உள்ளவங்கள சொல்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா மேலே நான் சொன்ன அந்த ஆறு குணங்களும் இல்லாதவங்க, நிர்குண நிர்குணத்தவர்கள் அப்படின்வாரு. அப்படி இல்லாதவர்கள்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, விருப்பு வெறுப்பு, கஷ்ட நஷ்டம், ஏக்கம், சலிப்பு இதெல்லாம் இல்லாமல் எல்லா விஷயத்தையும் சமமாக பாவிக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு எந்த ஒருமே எந்த ஒரு இதுக்குமே வந்து அவங்க உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. இது நல்லதுன்னு எடுத்துக்கிற மாட்டாங்க, கெட்டதுன்னு எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாம் வந்து அப்படியே அந்த நிர்குணம், குணமற்ற நிலையில் இருக்கிறவங்க தான் மத சன்மார்க்கி. அப்போ சுத்த சன்மார்க்கி அப்படின்றவங்கன்னா இந்த முதல்ல உள்ள அந்த ரெண்டு சன்மார்க்கையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி அதில் தேர்ச்சி பெற்று அதுக்கப்புறம் தான் நம்ம எங்கே வர்றோம், சுத்த சன்மார்க்கத்துக்கே வரணும். இந்த தாயுமானவரே வந்து சுத்த சன்மார்க்கி இல்லை மத சன்மார்க்கின்னு சொல்கிறாரு. அப்போ நம்மளுடைய நிலைமையெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு இதில் வந்து தீவிரமாக இருக்கணும் பாருங்கள். அதனால தான் சொல்கிறாரு சுத்த சன்மார்க்கம்ன்றது வந்து சாத்திய மார்க்கம். என்ன சொல்கிறாரு பாருங்கள், சுத்த சன்மார்க்கம் ஒன்றுக்கே சாத்தியம் கைகூடும். சாத்தியம்னா அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுடலாம்ன்ற அந்த சாத்தியம், பாசிபிலிட்டி இங்கே தான் இருக்குது. மற்ற மார்க்கங்கள்லாம் என்ன சொல்கிறார், மற்ற மார்க்கம்லாம் வந்து சா சாத்திய மார்க்கம் இல்லை, சாதக மார்க்கம். சாதகம்னா அதெல்லாம் ப்ராக்டிஸில் உள்ள மார்க்கம் தான். பெர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து சாத்தியமாகிறது வந்து சுத்த சன்மார்க்கம் தான். அதுக்கு ஆனால் டைரெக்டாக சுத்த சன்மார்க்கம் வர முடியாது. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், சமய சன்மார்க்கத்தில் இருந்து மத சன்மார்க்கத்துக்கு வந்து, மத சன்மார்க்கத்தில் இருந்து அதுக்கப்புறம் தான் சுத்த சன்மார்க்கத்துக்கு வரணும். இதுதான் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, ஏறா நிலைமிசை ஏற்றி அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுதான் காரணம். மற்றவங்கெல்லாம் அங்கேயே கீழே இருந்துட்டாங்க, சமய மத சன்மார்க்கத்தில் இருந்துக்கிட்டேவும் இதுதான் முடிந்த முடிவுன்னு போயிட்டாங்க. இவர் தான் சொல்கிறாரு, இல்லை இதுக்கு மேலே சுத்த சன்மார்க்கம்னு இருக்குது. அதான் இவர் சொல்கிற லெவலே வந்து ஹையர் லெவல், அதுக்கு மேலே உள்ள நில லெவல். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஆறு ஆறு காட்டிய அருட்பெரும் ஜோதின்றாரு. ஆறு ஆறுன்றதுக்கு வந்து ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தாறு, முப்பத்தாறு தத்துவங்களை கடப்பதற்கான வழியை காட்டிய அருட்பெருஞ்சோதின்னு எடுத்துக்கலாம். ஆறு அந்தங்களுக்கான வழி, அந்த மார்க்கம், அந்த ஆறு அந்தங்களுக்கான வழியை காட்டிய அருட்பெரும் ஜோதின்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ ஏறா நிலைமிசை ஏற்றி எந்தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி அப்படின்ற இந்த ப வரிகளுக்கான விளக்கம் இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன் ஏறா நிலைமிசைன்றதுக்கு அந்த மூன்று விதமான சன்மார்க்கம் இருக்குது. சமய சன்மார்க்கம், மத சன்மார்க்கம், அது ரெண்டுலையும் தேர்ச்சி பெற்று தான் நம்ம சுத்த சன்மார்க்கத்துக்கு வரணும். அப்போ இவர் வந்து சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்து அதனால தான் சொல்கிறார், நான் ஏறா நிலைமிசையில் ஏறிட்டேன், மேலே ஏறி அந்த அருட்பெரும் ஜோதியில் கலந்து நித்திய வாழ்வு வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்றாரு. ஸோ நம்மளும் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வரணும். இந்த சன்மார்க்க படிகளெல்லாம் ஏறி சுதல் சன்மார்க்கத்துக்கு வந்து இன்னமும் நம்ம சிறப்பான அவர் சொன்னது மாதிரி சாத்தியன மாறணும். சாதகத்திலிருந்து சாத்திய நிலைக்கு வரணும். அடைந்தே தீருவேன், அதாவது அதி தீவிர முயற்சி அதில் ஈடுபட்டு நம்ம பயணித்து மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்வோம் என்று எல்லோரையும் பிரார்த்தி எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்க வள்ளல் பெருமானின் பொற்பாதங்களை பொற்பாதங்களில் பணிந்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதுவரை பொறுமை காத்த உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.